Hi friends, welcome to Geetha samayal. நம்ம இன்றைக்கி என்ன செய்ய போகிறோம்னா, காலையில் டிஃபனும் மதிய சாப்பாடு தான் செய்ய போகிறோம். காலையில் டிஃபன் வந்து ரவை உப்புமா செய்ய போகிறோம். மதிய சாப்பாடு வந்து பச்சை சுண்டைக்காய் காரக்குழம்பு வைக்க போகிறோம். கேரட் பொரியல் பண்ண போகிறோம். கொத்தவரங்காய் பச்சை பருப்பு பொரியல் பண்ண போகிறோம். ஒரு ரசம் வைக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சூப்பராக நம்ம சமைச்சதெல்லாம் ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுருக்கேன். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து காலையில் டிஃபனு மதியம் லஞ்சு தான் செய்ய போகிறோம். அப்படியே செஞ்சிட்டே இருக்கும்போது என்னென்ன செய்கிறோன்னு பார்க்கலாம். பசங்களுக்கு ரெண்டு பேருக்குமே ஸ்கூல் இருக்குது. ஃபஸ்ட்டு டிஃபனை செஞ்சிடலாம். இந்த பக்கம் அரிசி கழுவி வச்சுருக்கேன். இந்த பக்கம் வந்து கா பச்சை சுண்டைக்காய் கார குழம்பு வைக்க போகிறோம். இதில் வந்து ரவை உப்புமா செய்ய போகிறோம். இப்போ வந்து சுண்டைக்காய் குழம்புக்கு காஞ்ச சுண்டைக்காய் குழம்பு வைக்க போகிறோம். அதுக்கு ஒரு ஐம்பது கிராம் நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். ஹீட் ஆகட்டும். ஒரு பக்கம் ஒரு பக்கம் வந்து கடலெண்ணெய் ஊற்றிக்கலாம். உப்புமாக்கு ஒரு நாலு ஸ்பூன் ஊற்றிருக்கேன். ஹீட் ஆகட்டும். அரை ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் கடலப்பருப்பு, அரை ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, கால் ஸ்பூன் சீரகம். இப்போ கடுகு பொரிஞ்சோடனே கருவேப்பிலை, ஒரே ஒரு பச்சை மிளகாய், ஒரே ஒரு பெரிய வெங்காயம். ரவை உப்புமா செய்யலாம், இல்லைன்னா ஜூஸ் கேட்டால் போட்டு கொடுத்துடலாம். இப்போ இந்த பக்கம் வெங்காயம் வதங்கட்டும். பச்சை சுண்டைக்காய் குழம்புக்கு ஒரு அரை ஸ்பூனுக்கு வடகம் சேர்த்துருக்கேன், தாளிப்பு வடகம். ஒரு பச்சை மிளகாவை உடச்சி சேர்த்துக்கோங்க. ஒரு ரெண்டு கட்டி பூண்டை உரிச்சி சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு கை சின்ன வெங்காயம். இப்போ ரவையை சேர்த்துடலாம். ஒரு கப்பு, ஒன்றரை கப்பு சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் உப்பு சேர்த்துக்கலாம். நான் ஒலை தண்ணி கொதிக்கும் போதே ரவைக்கு தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். திட்டமாக சேர்த்துக்கோங்க உப்பை. இப்போ இதை நல்லா வறுத்துக்கலாம். இது இது வந்து வறுத்த ரவை தான் இருந்தாலும் நம்ம வறுத்து இன்னும் செய்யும் போது நல்லா அவங்களுக்கு உதிரியாக கிடைக்கும்.
அப்படியே நல்லா ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு ஸ்டவ் நல்லா ஃபாஸ்ட்டாக வச்சு பக்கத்துலேயே இருந்து வறுத்து கொடுத்துக்கோங்க. நல்லா பல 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 பலன்னு வரும் உப்புமா. இப்போ வந்து ஒரு கப்புக்கு ஒன்றரை கப்பு தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் வந்து திட்டமாக பார்த்து எப்பயுமே சேர்த்துப்பேன். இந்த சமயத்தில் உப்பு மட்டும் பார்த்துக்கோங்க கரெக்டாக இருக்கான்ட்டு. இது போல் இருந்தால் போதும். இப்போ வந்து நம்ம ஒரு அஞ்சு நிமிஷம் சிம்மில் வச்சு மூடி வச்சிடலாம். இப்போ மூடி வச்சிடலாம். இப்போ வந்து சுண்டைக்காய் குழம்புக்கு வெங்காயம் பாருங்கள் நல்லா வதங்கிடுச்சு. ஒரு எயிட்டி பர்சன்ட்டு. ஒரு ரெண்டு தக்காளி நான் ஒன்று குத்தலாக தான் அரைச்சி சேர்த்துருக்கேன். ஒன்று குத்தலான்னா ஒரு எயிட்டி பர்சன்ட்டு. தக்காளியோட பச்சை மணம் போகணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். குழம்புக்கு தேவையான உப்பு சேர்த்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா சூப்பராக நம்மளுக்கு டம்மாயி வந்துடுச்சு. ஒரு ரெண்டு ஸ்பூன் நெய் ஊற்றிக்கோங்க. அப்படியே ஒரு ரெண்டு செகண்ட் மட்டும் மூடி வச்சிடலாம். எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். இதுக்கப்புறம் ரெண்டு செகண்ட் கூட வேண்டாம், கரெக்டான பக்குவத்தில் வந்துருச்சு. ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு நான் மூடி வச்சிடுறேன். இதுவே பாருங்கள் சூப்பராக வந்துருச்சு. நான் அளந்தெல்லாம் வைக்க மாட்டேன், எனக்கு கரெக்டாக பார்த்து ஊற்றிப்பேன். நான் உங்களுக்கோசம்தான் ஒரு கப்பு ஒன்றரை கப்பு வச்சிங்கன்னா இந்தமாரி பல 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 பலன்னு வரும். சூப்பராக இருக்கும், சாப்பிட்றதுக்கே ரொம்ப நல்லாயிருக்கும். சூடாக கொஞ்சம் சர்க்கரை போட்டு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப அருமையாக இருக்கும். இப்போ இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா சுண்டைக்காய் பாருங்கள், பச்சை சுண்டைக்காய் நசுக்கி வச்சுருக்கேன். ஒரு நூறு கிராம் இருக்கும். பச்சை சுண்டைக்காய் வந்து வாய் புண்ணு வயிற்று புண்ணுக்கெல்லாம் நல்லது, ஹீமோக்ளோபினுக்கு ரொம்ப நல்லது. அப்பப்போ சேர்த்துக்கலாம். இது வந்து இப்போ பொரியலாக கூட இப்போ செஞ்சு சாப்பிட்றாங்க. கண்டிப்பாக அதுமாரி கூட செஞ்சு சாப்பிடுங்க, சூப்பராக இருக்கும்.
இப்போ வந்து உப்புமா ரெடி ஆயிடுச்சு. அவனுங்களுக்கு உப்புமா வேணாமா, ஜூஸ் தான் வேணுமா. பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது ஓரம் ஓரமாக போட்டு ஸ்ட்ராபெரி இருக்குது, ஜூஸ் போட்டுடலாம். உப்புமா பார்த்திங்களா செம்ம சூப்பராக வந்துடுச்சு. கண்டிப்பாக இதே போல் நீங்களும் ட்ரை பண்ணி சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். கொல கொலன்னு சாப்பிட்றதோட இந்தமாரி கொஞ்சம் பளபளன்னு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். என்ன டைம் ஆயிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பாக்ஸ் வந்து ஸ்ட்ராபெரி சேர்த்துருக்கேன், மூணு துண்டு இஞ்சி சேர்த்துருக்கேன், கொஞ்சமாக கொத்தமல்லி சேர்த்துருக்கேன். கொத்தமல்லி சேர்த்தா வந்து ரொம்ப டயர்டு தெரியாது, இஞ்சி வந்து சீதளம் பிடிக்காது. அதனால் நான் எப்பயுமே ஜூஸுக்கு வந்து இஞ்சி சேர்த்துருவேன். இதுக்கு வந்து சர்க்கரை போட்டால் தான் நல்லாயிருக்கும். அதனால் சர்க்கரை தான் போட்டு அவனுங்களுக்கு அடித்து கொடுக்க போகிறேன். இப்போ வந்து ஜூஸ் போட்டாச்சு. ஸ்ட்ராபெரி வந்து வடிகட்டக்கூடாது. இப்போ பசங்களுக்கு கொடுத்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா சாதம் வெந்துருச்சு, வடித்து விட்டுடலாம். குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். காரத்துக்கு தகுந்த மாரி சேர்த்துக்கோங்க. ஒரு ரெண்டு செகண்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஒரு ரெண்டு செகண்ட் மட்டும் இருக்கட்டும். புளி தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ வந்து கொஞ்சமாக, ரொம்ப புளி தண்ணி வேண்டாம், தண்ணியாக கரைச்சி சேர்த்துக்கோங்க. மிக்சி ஜாரு கழுவுன தண்ணி. இப்போ ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கோங்க. நல்லா கொதிக்கணும். உப்பு, புளிப்பு, காரம் எல்லாமே திட்டமாக இருக்கணும். ரொம்ப புளிப்பு வேண்டாம். இந்தமாரி தண்ணியாக இருக்கணும். நல்லா கொதித்து வரணும். அப்போ தான் குழம்பு வந்து டேஸ்ட்டாக இருக்கும். அரை ஸ்பூன் நாட்டு சர்க்கரை சே சேர்த்துக்கோங்க. அப்போ தான் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ அது கொதிக்கிட்டோம். இப்போ கடுகு பொரிஞ்சோடனே கால் ஸ்பூன் சீரகம், ஒரே ஒரு காஞ்ச மிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு அஞ்சு பல் பூண்டு தோலோடையே நசுக்கிக்கோங்க. பூண்டு பாதி வதங்கினோன்னே ஒரே ஒரு பெரிய வெங்காயம் சேர்த்துக்கோங்க.
இப்போ பாருங்கள், வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினோன்னே கொஞ்சம் சின்னதாக நறுக்குன கொத்தவரங்காவை சேர்த்துடலாம். இதில் நீங்கள் தேங்காய் துருவல் போடுறதா இருந்தாலும் சேர்த்துக்கலாம். தேங்காய் துருவல் போட்டால் நம்ம மிளகு சீரகம் காரத்துக்கு போடுவோம். நான் இது காரம் வேணான்னு சொல்லிவிட்டு ஒரே ஒரு காஞ்ச மிளகா தான் கிள்ளி போட்டிருக்கேன். பச்சை பருப்பு போட்டு செஞ்சால் லைட்டாக அந்த கசப்பு தன்மை இருக்காது, பசங்க சாப்பிட்றதுக்கும் ஈஸியாக இருக்கும். பெரியவங்கன்னா நம்ம சாப்பிட்டுடலாம். கொத்தவரங்காய் வந்து சுகருக்கு ரொம்ப நல்லது. டெய்லியுமே ஒரு ஒரு கொத்தவரங்காய் ஃப்ரெஷ்ஷாக சாப்பிட்டுட்டே வந்தால் சுகர் குறையுதுன்னு சொல்லுவாங்க. சுகர் இருக்கிறவங்க ட்ரை பண்ணி பாருங்கள். தேங்காய் போட்டு செஞ்சாலும் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். பச்சை பருப்பு போட்டு செஞ்சாலும் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். கால் டம்ளர் தண்ணி ஊற்றி மூடி வச்சிடலாம். குழம்ப பார்க்கலாம். பாருங்கள், சூப்பராக எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. இருங்க, கிட்ட வச்சு காட்டுறேன் உங்களுக்கு. பாருங்கள், நம்மளுக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் கூட ஆயிருக்காது. ஏன்னா மண் சட்டியில் நல்லா ஹீட் ஆகிடும். அங்கே பாருங்கள், குழம்பும் பாருங்கள் நல்லா திக்காயிடுச்சு. இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிச்சோன்னு வச்சுக்கோங்க, சூப்பராக இருக்கும் குழம்பு. கொஞ்சம் புளிப்பு, கொஞ்சம் உப்பு, இனிப்பு சுவையோடு இருக்கும். சூப்பராக இருக்கும் குழம்பு. ஆனால் சிம்மில் வச்சு கொதிக்க வச்சாவே எப்பயுமே எந்த இதுவுமே கொஞ்சம் சூப்பராக இருக்கும். குழம்பா இருந்தாலும் சரி, காயாக இருந்தாலும் சரி, காய் நல்லா பதமாக வெந்து வரும். இப்போ பார்த்தீங்கன்னா கொத்தவரங்காய் பாதி வெந்துட்டுருக்கோம். உப்பு சேர்த்துக்கோங்க, திட்டமாக சேர்த்துக்கோங்க உப்பு. அதுக்கப்புறம் மிளகு சீரகம் தூள் ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம ஒரே ஒரு காஞ்ச மிளகா தான் கிள்ளி போட்டிருக்கோம், அதுக்கு போதும். பருப்போடு சாப்பிடும் போது சூப்பராக இருக்கும். நம்மளுக்கு பருப்பும் பாருங்கள், நல்லா முக்கா ப பதம் வந்து நல்லா மலர்ந்துருச்சு பருப்பு, சூப்பராக இருக்கும். இந்தமாரி இருக்கும்போது இப்போ மூடி வச்சிடலாம். இந்த பக்கம் வந்து பச்சை சுண்டைக்காய் கொ குழம்ப பார்க்கலாம். எவ்வளோ சூப்பராக நம்மளுக்கு ரெடி ஆகிருக்கு பாருங்கள். அவ்வளோதான், ஆஃப் பண்ணிவிட்டு மூடி வச்சிட வேண்டியதான். இதுக்கு கொத்தமல்லி சேர்க்கக்கூடாது, கருவேப்பிலை தான் சேர்க்கணும். கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க.
அப்படியே ஆஃப் பண்ணிவிட்டு மூடி வச்சிங்கன்னு வச்சுக்கோங்க, நல்லாவே எண்ணெய் பிரிஞ்சு வரும். எவ்வளோ திக்காகிடுச்சு பாருங்கள். கொஞ்சமாக ஊற்றி சாப்பிட்டாவே நல்லா சுட சுட சாதம் போட்டு கொஞ்சமாக ஊற்றி சாப்பிட்டாவே செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். தேவைப்பட்டால் ஒரு கால் ஸ்பூன் நெய் ஊற்றி சாப்பிடுங்க, இன்னும் அருமையாக இருக்கும். ஆஃப் பண்ணிவிட்டு அப்படியே மூடி வச்சுருந்தோம் பாருங்கள். ஒரு அஞ்சு நிமிஷம் கூட ஆகாது, எப்படி எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள், சூப்பராக. இப்போ ரசம் வந்து ஒரு தக்காளி போட்டு கொஞ்சமாக புளி தண்ணி போட்டு மிளகு சீரகம் பெருங்காயத்தூள், அதுக்கப்புறம் பூண்டு தட்டி போட்டு கொஞ்சமாக கொத்தமல்லி கருவேப்பிலை போட்டிருக்கேன். இது புளி ரசமாகவும் வச்சுக்கலாம், ஒரே ஒரு தக்காளி போட்டிருக்கனால கொஞ்சமாக வச்சுருக்கனால தக்காளி ரசமும் வச்சுக்கலாம், எப்படி வேணாலும் வச்சுக்கலாம். நம்மளுக்கு பாருங்கள் கொத்தவரங்காய் சூப்பராக வெந்துருச்சு. இப்போ இது ஒரு கிண்ணத்தில் மாற்றிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா ரசம் மலர்ந்துருச்சு. ஆஃப் பண்ணிவிட்டு மூடி வச்சுருக்கேன். இந்த பக்கம் அப்பளம் பொரிச்சிட்டு கேரட் பொரியல் பண்ணிக்கலாம். இப்போ வந்து அப்பளத்தை பொரிச்சிக்கலாம். இப்போ அப்பளம் பொரிச்சோம்ல, அதே எண்ணெயில் கடுகு போட்டுக்கலாம், சீரகம், கடுகு கால் ஸ்பூன், சீரகம் கால் ஸ்பூன், அரை ஸ்பூன் கடலப்பருப்பு, அரை ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரே ஒரு காஞ்ச மிளகாய். சுண்டைக்காய் குழம்புக்கு அப்பளம் இருந்தால் தான் சூப்பராக இருக்கும் சாப்பிட்றது. இப்போ இது பொரிஞ்சோடனே கேரட்டை சேர்த்துடலாம். ஒரு கால் கிளாஸ் தண்ணி தெளித்து அப்படியே மூடி விட்டுடலாம், வேகட்டும். இப்போ வந்து நம்மளுக்கு காய் பாதி வெந்துட்டுருக்கோம். உப்பு சேர்த்துக்கலாம், தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே சிம்மில் வச்சு மூடி வச்சிட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, நம்ம கேரட்டு ரெடி ஆகிடும். நான் என்னென்ன சமைச்சோமோ அதெல்லாம் உங்களுக்கு பிளேட்டில் எடுத்து வச்சு காட்டுறேன்.
சூப்பராக கேரட் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. நம்ம எல்லாம் சமைச்சிட்டோம். பச்சை சுண்டைக்காய் காரக்குழம்பு, அதுக்கப்புறம் கொத்தவரங்காய் பச்சைப்பருப்பு போட்டு பொரியல், அப்புறம் கேரட் பொரியல், ஒரு ரசம். சிம்பிளான சமையல் தான். காலையில் வந்து டிஃபன் உப்புமா, ரவை உப்புமா செஞ்சுருக்கோம். சூப்பராக நம்ம சமைச்சதெல்லாம் பிளேட்டில் எடுத்து வச்சுருக்கேன். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை முழுசாக பாருங்கள், லைக் கொடுங்க. ஃபேஸ்புக்லேயும் இன்ஸ்டாகிராம்லேயும் ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க. பாய்.